ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் விஜய்யை வந்து ஒரு டார்கெட் பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து வந்து எதிர்கட்சிகள் தரப்புலேருந்து இல்லை விஜய்க்கு எதிராக இருக்கிறவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவர் முதல்ல வந்து ப்ரெஸ் மீட்டை சந்திக்க சொல்லுங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்க சொல்லுங்கள் மக்கள்கிட்ட வந்து பேச சொல்லுங்கள் நேரடியாக செய்தியாளர்கள்கிட்ட வந்து பேச சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க இந்த கரூர் சம்பவத்தில் கூட பார்த்திங்கன்னா விஜய் ஏன் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்க்கல விஜய் வந்து அவர் பாட்டுக்கு சென்னை கிளம்பி போயிட்டார் இப்போ விஜய் தானே இதுக்கெல்லாம் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து விமர்சனங்களை வந்து முன் வச்சிட்டு இருந்தாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அதற்கு விளக்கம் கொடுத்து ஏன் வந்து அவர் கரூரில் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கலை ஏன் அவர் வந்து சென்னை வந்தார் அப்படிங்கிற மாதிரி தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்காரு நானும் தானே அத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்த விட்டுட்டு வரத்துக்கு எனக்கு எனக்கு மட்டும் எப்படி மனசு வரும் பட் அதே மீறி ஏன் பண்ணிருக்கேன்னா இதனால தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்து விஜய் வந்து பேசியிருக்காரு அந்த வீடியோ தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம் அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் அவங்க மேலே வச்சுருக்கிற தங்கும் பாசம் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கூடாதது நடந்துருச்சு ஆனால் மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டே என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அவாய்ட் பண்ண இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இலங்கை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஆகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றது இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிப்பு சீக்கிரமே எ நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டுருக்கிறாங்க கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டோம் வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற அப்படின்றது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க அவங்க மேலே கை வைக்காதீங்க நான் ஒண்ணும் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன என்ன வேணாலும் செய்யுங்க നമ്പുകളേ തോക്കുകളെ നമ്മുടെ അറിയൽ പണി ഇന്നും സ്ട്രോങ് ഇന്നും ധൈര്യത്തോ